Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குளுமையான மலைப்பிரதேச சுற்றுலாவை விரும்பாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. பலருக்கு மலைப்பயணம் பிடித்திருந்தாலும் சிலருக்கு மலைப்பகுதி பயணம் என்பது ஒருவித கிறக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இயற்கை காட்சிகள் கண்ணில் படும்பொழுது ஒருவித புத்துணர்வு ஏற்பட்டுவிடும். அந்த வகையில் மனதிற்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் அள்ளித்தரும் மேகங்கள் தவழும் காட்சிகள் நீலகிரி மாவட்ட மலை முகடுகள் பள்ளத்தாக்குகளில் தவழ்ந்து செல்லும் வெண்பஞ்சு மேகங்களை அடிக்கடி காணலாம். பச்சை பசேல் தேயிலை தோட்டங்களின் மேல் படர்ந்து காணப்படும் ரம்மியமான காட்சிகளையும் காணலாம். குன்னூரில் இதமான காலநிலை நிலவுகிறது. இங்கு தவழ்ந்து செல்லும் மேகக்கூட்டம் அழகிய நீலகிரி மலைகளுக்கு மேலும் அழகு சேர்க்கிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவில் விடிய விடிய பரவலாக மழை பெய்து வருகிறது. காலை நேரங்களில் குளிருடன் இதமான காலநிலை நிலவி வருகிறது. குன்னூர் நான்சென்ஸ் பகுதி தேயிலை தோட்ட பகுதியிலிருந்து குன்னூர் மலைப்பாதையில் உள்ள வனப்பகுதியில் மேகக்கூட்டம் தவழ்ந்து செல்லும் காட்சி காண்போரின் கண்களுக்கு இதமாகவும் விருந்தாகவும் அமைந்தது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.